செம்மன்குப்பத்தில் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்க மாவட்ட ஆட்சியர் அனுமதி அளிக்கவில்லை என தெற்கு ரயில்வே தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செம்மன்குப்பத்தில் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்க மாவட்ட ஆட்சியர் அனுமதி அளிக்கவில்லை என தெற்கு ரயில்வே தெரிவித்திருக்கிறது. செம்மன்குப்பத்தில் சுரங்கப்பாதையை அமைக்க ரயில்வே முழு நிதியுதவியுடன் அனுமதி அளித்தது என தெற்கு ரயில்வே தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரயில்வே அனுமதி அளித்தும் ஓராண்டாக மாவட்ட ஆட்சியர் அனுமதி வழங்கவில்லை என தெற்கு ரயில்வே தனது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. விபத்து நிகழ்ந்த இடத்தில் சுரங்கப்பாதை அமைக்க முன்பே அனுமதி கேட்கப்பட்டதாக தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் நாகராஜன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். நாகராஜன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. இன்னைக்கு காலையில சரியா ஒரு 7:45 மணிக்கு Cuddalore ல இருக்கக்கூடிய செம்மங்குப்பம் பகுதியில வந்து இந்த ரயில் விபத்து அப்படிங்கிறது நடந்திருக்கு. குறிப்பா ஒரு தனியார் பள்ளி வாகனத்தின் மேல ரயில் மோதி 3 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். 3 மாணவர்கள், மீதி இருப்பவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதே சமயத்துல பாக்குறப்ப இந்த விபத்துக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு ரயில்வே சார்பில் வந்து ரயில் அந்த ரயிலுடைய லெவல் கிராசிங் கேட்ல இருக்கக்கூடிய நபர் வந்து டிரைவருடைய பேச்சு கேட்டிருந்தாருன்றதையும் சொல்லியிருந்தாங்க. குறிப்பா டிரைவர் வந்து வற்புறுத்தி இருக்கிறாரு, இதை வந்து நீங்க ஓபன் பண்ணணும், எனக்கு வேகமா போகணும்னு வற்புறுத்தி இருக்கிறாரு. வற்புறுத்திற்கு மத்தியில வந்து அந்த லெவல் கிராசிங் கேட் வந்து ஓபன் செய்யப்பட்டிருக்கு. இதன் நிலையில எதிர்பாராத விதமா இந்த Cuddalore ஆள் பக்கம் இடையே வரக்கூடிய இந்த ரயிலானது வந்து அந்த லெவல் கிராசிங்ல வந்து இடிச்சிருக்குது. அப்படி இடிச்சிருக்கிறப்ப விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு மிக முக்கிய காரணமா சொல்லி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறிப்பா டிஆர்எம் உள்ளிட்டவர்கள் கோட்டத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே அந்த இடத்துல போய் ஆராய்ச்சி செஞ்சாங்க. அந்த ஆய்வினுடைய அடிப்படையில தற்பொழுது ரயில்வே நிர்வாகம், அதாவது தெற்கு ரயில்வே நிர்வாகம் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த செம்மங்குப்பம் அந்த லெவல் கிராசிங் 170 கேட் வழியில வந்து சுரங்கப்பாதை அமைப்பதற்கான ஒப்புதல் வந்து தெற்கு ரயில்வே ஏற்கனவே வந்து கொடுத்திருக்காங்க. அந்த வழியில சுரங்கப்பாதை அமைச்சிருந்தா அந்த வழியில பயணிக்கக்கூடிய வாகனங்கள் லெவல் கிராசிங்ல நிக்க வேணாம். அப்படி இருக்கிறப்ப ஏற்கனவே தெற்கு ரயில்வே சார்பில் அதற்கான லெவல் கிராசிங்க்கு வந்து சுரங்கப்பாதை அமைப்பதற்கான ஒப்புதல் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனா அங்க பகுதியில இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் வந்து அதற்கான ஒப்புதல் வந்து வழங்கப்படலைன்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவாகவே state government and central government ரெண்டு பேர்த்தோட ஒப்புதலின் பேர்ல தான் அந்த பணிகள் நடைபெறும். அப்படி இருக்கிறப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பில், ரயில்வே நிர்வாகம் சார்பில் இதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டுமே மாவட்ட ஆட்சியர் அதற்கான ஒப்புதலை வழங்கப்படாத காரணத்துக்காக இந்த சுரங்கப்பாதை அமைக்கப்படாமலே நிலுவிலேயே இருந்திருக்கிறது ஒரு வருஷமா. அதனால சுரங்கப்பாதை ஒருவேளை அமைக்கப்பட்டிருந்தால் இன்றைய தினம் இது போன்ற இந்த பள்ளி வாகன விபத்து அப்படிங்கிறது நடந்திருக்காது அப்படின்னும் இந்த விபத்து குறித்து வருந்துவதாக தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கிறாங்க. குறிப்பா இதுல வந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு 5 லட்சம் நிவாரணமும், அதே போல பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு 2.5 லட்சம் ரூபாயும், அதே போல லேசான காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் நிவாரணத் தொகையாக தெற்கு ரயில்வே சார்பிலிருந்து ஒதுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து இதற்கு ஒப்புதல் அளிக்கப்படாதன் காரணமே வந்து இந்த சுரங்கப்பாதை அமைக்கப்படல. சுரங்கப்பாதை இல்லாத காரணத்தினாலே லெவல் கிராசிங்ல இந்த மாதிரியான ஒரு விபத்து நேர்ந்திருக்கிறதாக தெற்கு ரயில்வே குறிப்பிட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி நாகராஜன். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் வினோத்குமார் நம்முடைய இணைப்பில் காத்திருக்கிறார். வினோத்குமார், வணக்கம். விபத்து நிகழ்ந்த இடத்துல சீரமைப்பு பணிக்கு பிறகு ரயில் போக்குவரத்து மீண்டும் தொடங்கியிருக்கு. இது குறித்த முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. அதாவது Cuddalore அடுத்த செம்மங்குப்பம் பகுதியில் இன்று காலை தனியார் பள்ளி வாகனத்தின் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 3 பள்ளி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இது குறித்து Cuddalore மாவட்டம் முழுவதுமே மிக பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் பார்த்தோம்னால் விபத்து நடந்த அந்த செம்மங்குப்பம் ரயில்வே கேட் பகுதியில் ரயில்வே ஊழியர்கள் துரிதமாக மீட்பு பணிகளை மேற்கொண்டு வந்தனர். அதாவது குறிப்பாக பார்த்தோமானால் அந்த கேட் அருகே உள்ள அந்த ரயில் தண்டவாளங்கள் மிகவும் சேதமடைந்து அந்த தண்டவாளத்தின் மேற்பகுதியில் செல்லக்கூடிய ரயில் ஓடுவதற்கு மின்சாரம் சப்ளை செய்யக்கூடிய மின் கம்பிகள் உள்ளிட்டவை வந்து அறுந்து விழுந்து மிக அதிக அளவில் சேதமடைந்திருந்தது. அந்த விபத்தை தொடர்ந்து ரயில்வே ஊழியர்கள் திருச்சி மற்றும் விழுப்புரங்களில் இருந்து உடனடியாக வரவழைக்கப்பட்டு பணிகளை, அதாவது அந்த தண்டவாளம் மற்றும் மின் கம்பிகளை சரி செய்யும் பணிகளை உடனடியாக தீவிரமாக மேற்கொண்டு தற்பொழுது பார்த்தோமானால் பனாரஸிலிருந்து கன்னியாகுமரி வரை செல்லக்கூடிய அந்த காசி தமிழ்ச்சங்க எக்ஸ்பிரஸ் ஆனது கடந்து சென்றுள்ளது. மீட்பு பணி இந்த விபத்து நடந்த இவ்வளவு துரிதமாக செயல்பட்டு மீட்பு பணிகளை செய்து ரயில் இருப்பு பாதையை சரி செய்து தற்பொழுது அவ்வழியாக ரயில் கடந்து சென்றுள்ளது. நவீன,
முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.
இது வந்து காசியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் செல்லக்கூடிய காசி தமிழ்ச்சங்க எக்ஸ்பிரஸ். ஆமா.